சண்முகம் பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் ரொம்பவே வந்து அதாவது ரொம்ப குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து பாக்கியா வந்து சவுந்தர பாண்டிட்ட சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, வீரா அங்கே வந்து வாழ்கிறதுக்காக வரணும், நீங்கள் சொன்னால் மட்டும்தான் சண்முகம் வந்து வீராவை நம்ம வீட்டுக்கு அனுப்பி விடுவான், அதனால நீங்கள் தான் போய் அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கவும் இதுக்கிட்டதுமே வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, நானே இந்த வீட்டுக்கு அவளை மருமகளாக நான் ஏற்றுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்னன்னா நானே வந்து அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் போய் அப்படி போய் அழைச்சிட்டு வரலன்னா நான் என் கதையை முடிச்சுக்கிடுவேன் அப்படின்னு பாக்கியா வந்து மிரட்டவும் இதை கெட்டதுமே சவுந்தரபாண்டி எரிச்சலோட போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி நானே சண்முகத்தோட வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட அங்கே வராங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து முத்துப்பாண்டியை தான் காட்டுறாங்க. முத்துப்பாண்டி வந்து அவங்க சண்முகம் ரத்னா எல்லாருமே இருக்கவும் அப்போ வந்து முத்துப்பாண்டி வந்து சண்முகத்திட்ட சொல்கிறாங்க, அறிவழகன் தான் மாலதியோட கதையை முடிச்சிருக்கிறான், இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, அவனை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும்ல அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து சண்முகம் பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அவனுக்கும் இவனுமே எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அந்த மாதிரிக்கு ஒருத்தன் இந்த வீட்டுக்கு மருமகனாக வரவே முடியாது, அவனுக்கும் ஒரு ரத்னாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ரத்னா வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அவர் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்கவே மாட்டார், எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லவும் இப்படி தான் பேச்சை வந்து எதிர்த்து ரத்னா பேசுறாளேன்னு சொல்லி கேட்டுட்டு உடனே வந்து சண்முகம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ரத்னா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் ஆமாண்ணா அவர் அந்த மாதிரிக்கு தப்பு பண்ணக்கூடிய ஆளும் கிடையாது, அவர் அப்படி தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு, வேற யாரோ பண்ணின தப்புக்கு இவர் வந்து மாட்டி மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ சண்முகம் சொல்றாங்க, எங்க பாரு ரத்னா, அவன் வந்து அந்த மாதிரிக்கு ஆளுதான், அப்புறமா எதுக்காக அவன் அந்த நேரத்தில் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லவும் அதுதானே எனக்கும் தெரிய மாட்டேங்குது, ஆனா அவர் அப்படி தப்பு பண்ணியிருக்க மாட்டார் மட்டும் எனக்கு உறுதியா சொல்ல தெரியும் அப்படிங்கவும் உடனே வந்து சண்முகம் வந்து ரத்னா மேல கோவத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரத்னா மேல கோவத்தோட அவங்க திட்டிக்கிட்டு வரவும் அப்போ வந்து ரத்னா வந்து இப்படி பேசுறத பார்த்துட்டு நம்மளை இப்படி எதிர்த்து எரிஞ்சு பேசிட்டாலே அவ என்ன இருந்தாலும் சரிதான், கல்யாணம் முடிஞ்சதுமே அவனுக்கு நம்ம மேல இருந்த பாசம் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தோட சண்முகம் இருந்துட்டு இருக்கவும் அப்போ அங்க பரணி வராங்க. பரணியை பாக்குறாங்க. அப்ப சண்முகம் கண் கலங்கிட்டு இருக்கவும் உடனே வந்து பரணி சொல்றாங்க, இங்க பாரு சண்முகம், அறிவழகனை பத்தி நம்மளை விடையும் ரத்னாவுக்கு தான் நல்லாவே தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் அவன் இந்த அளவுக்கு நம்பிக்கையோட பேசிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் உடனே வந்து சண்முகம் பாக்குறாங்க, நீ என்ன சொல்ற பரணி, அப்போ நான் வந்து நினைச்சது எல்லாமே தப்பான்னு சொல்லி கேட்கும் போது நீ நினைச்சது தப்புன்னு சொல்லல, ஆனா என்ன நடந்ததுன்னு தெரியாது, ஆனா அறிவழகன் அந்த மாதிரிக்கு ஆள் கிடையாதுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும், அதனால தப்பு என்ன நடந்திருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது, நம்ம வந்து அறிவழகனை போய் சந்திச்சா மட்டும்தான் நம்மளுக்கு உண்மை தெரிய வரும், அதுக்கு முன்னாடியே நீ ஏன் எதுக்காக இந்த மாதிரிக்கு ஒரு முடிவெடுத்து இப்படி பேசிட்டு இருக்கிற, அதனாலதான் ரத்னாவளை தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லவும் நம்மளுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, நம்ம அறிவழகனை போய் சந்திச்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்கலாம் அப்படிங்கவும் அப்போ சண்முகமும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா பரணி வந்து சண்முகத்தை அழைச்சிக்கிட்டு அவங்க அறிவழகனை பாக்குறதுக்காக போறாங்க. அப்ப அறிவழகனை பார்த்ததுமே சண்முகம் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கவும் அப்ப அறிவழகன் வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றது கேளு சண்முகம், நான் அந்த தப்பு பண்ணவே இல்லை அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து பரணி கேட்குறாங்க, சரி அறிவழகா நீ எதுக்காக அங்கே ஃபர்ஸ்ட் போன அப்படிங்கவும் இப்படி மாலதி வந்து என்கிட்ட ஏதோ ஒரு உண்மையை சொல்லணும், அதனால வான்னு சொல்லி கூப்பிட்டா, அதனாலதான் நான் போனேன் அப்படிங்கவும் அந்த மாதிரிக்கு நேரத்துல நீ போகலாமா, அப்படின்னு நீ போறதுக்கு முன்னாடி சண்முகத்திட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லியிருக்கணும்ல, சரி அது போகட்டும் நீ போயிட்டு வந்துட்ட, ஆனா உன் சட்டையில எப்படி அவளுடைய கைரேகை வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ வந்து அறிவழகன் சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு அவ வந்து என்னை பிடிச்சா அதனாலதான் அந்த கைரேகை வந்துச்சு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சண்முகம் அறிவழகனை முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அறிவழகன் சொல்றாங்க, சண்முகம் என்னை நம்பு, நான் அந்த தப்பு பண்ணவே இல்லை, ஆனா அன்னைக்கு அவ வந்து என்னை வீட்டுக்குள்ள கூட விளையாடல, நான் வந்து வீட்டு வாசல நின்றுட்டே பேசிட்டு வந்துட்டேன், ஆனா அவ வந்து வீட்டுக்குள்ள நான் போகும்போது என்னை போக விடாம அவ தடுத்தா, கதை அடிச்சுட்டு நின்னா அப்படின்னு சொல்லவும் இதனால உள்ள வேற யாராவது இருந்தாங்களா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பரணிக்கு வந்து சந்தேகம் வருது. ஆமா அறிவழகா, அப்போ நீ போறதுக்கு முன்னாடியே அவங்க வீட்டுக்குள்ள வேற யாரும் இருந்திருக்கிறாங்க, அவங்கள பார்க்க கூடாதுன்னு சொல்லி தடுத்திருக்கிறாங்க, ஒருவேளை அவ மாலதியை வந்து அவங்க மிரட்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்ப இது எல்லாமே வந்து அவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க, பண்ணிட்டு நீ அந்த நேரத்துல போனனால உன் மேல பழிய தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து இது எல்லாமே வந்து உண்மையான்னு தெரியாது, இது எல்லாமே வந்து நான் யூகத்துல தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பரணி சொல்லவும் சரி சண்முகம் வா நம்ம போகலாம், அறிவழகா நீ நம்பிக்கையோடு இரு, கண்டிப்பா வந்து உனக்கு வந்து நீ தப்பு பண்ணலைன்னா கண்டிப்பா நீ வெளியே வருவ அப்படின்னு சொல்றாங்க. உடனே அறிவழகன்னு சொல்றாங்க, ரத்னா எப்படி இருக்கிறா, என்ன நினைச்சா அவ அழுதுகிட்டே இருக்காளா அப்படிங்கும்போது பரணி ஆமா அப்படிங்கிறாங்க. அப்ப சண்முகம் ஏன் என்கிட்ட பேசாம இருக்கிறான் அப்படிங்கும்போது என்ன இருந்தாலும் சரிதான் நீ தப்பு பண்ணிருப்பியன்னு சொல்லிக்கிட்டு சண்முகத்துக்கு வந்து நினைக்கிறான் அப்படிங்கும்போது நான் உண்மையிலே தப்பு பண்ணல பரணி, நீயாவது என்ன நம்புறியா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அறிவழகனுக்கு அவங்க ஆறுதல் சொல்லிட்டு போறாங்க. அடுத்ததா வீட்டுக்கு வரவும் கொஞ்ச நேரத்திலேயே சவுந்தர பாண்டியை தான் காட்டுறாங்க. அவங்களும் சனியனும் வரவும் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே சண்முகம் எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நீ எதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் ஒன்றும் உங்க வீட்டில் வந்து உறவாடுறதுக்காக வரல, இவ கழுத்துல தாலி கட்டி இருக்கிறாம்ல என் பையன், அதனாலதான் வந்தேன் அப்படிங்கவும் உடனே வீரா சொல்றாங்க, உன் மகன் என்ன நான் விருப்பப்பட்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவனே என் கழுத்துல தாலி கட்டிட்டு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சவுந்தரபாண்டி வந்து சொல்றாங்க, என் மகன் உன் கழுத்துல தாலி கட்டி இருக்கிறாம்ல அப்படின்னா நீ வந்து அங்க சேர்ந்து வாழ தானே செய்யணும், நீ என் கூட வா அப்படிங்கவும் என்னது உன் மகன் கட்டின தாலி என் கழுத்துல கிடக்குறனால அவங்க கூட நான் சேர்ந்து வாழணுமா, அது கனவுல கூட நடக்காது அப்படின்னு சொல்லும் போது இது கெட்டதுமே சவுந்தரபாண்டி ரொம்பவே மனசுக்குள்ள சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா நீ எதுக்காக வந்து அதாவது என் பையன் கட்டின தாலி உன் கழுத்துல கிடக்குதுல்ல அப்படின்னா நான் வந்து கூப்பிடுறதுக்காக தான் வருவேன் அப்படின்னு சொல்லும் போது உன் பையன் கட்டின தாலியை நான் கழட்டி தூக்கி வீசுறேன், ஃபர்ஸ்ட் உன் பையனை வர சொல்ல உன் முகத்திலே தூக்கி வீசுறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே இதுதான் உன்னுடைய முடிவு அப்படின்னு சவுந்தரபாண்டி கேட்கும்போது இதுதான் என்னுடைய முடிவு, அவங்க கூட சேர்ந்து வாழ்வுன்னு மட்டும் நீங்க வந்து நினைச்சிடாதீங்க, அவன் வர சொல்லுங்க, அவன் முகத்திலே தூக்கி வீசுறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து சண்முகம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படிதான் வீரா நீ தைரியமா பேசணும் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா சவுந்தர பாண்டியன் சனினா அங்கிருந்து நேரா வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே பாக்கியா கேட்குறாங்க, என்னாச்சு என் மருமகளை அழைச்சிட்டு வரலையான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவங்க சொல்றாங்க, அவ தாலி கழட்டி வீசுறாளாம், சிவபாலனை வர சொன்னா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீங்க, அப்படியா வீரா எடுத்தா முடிவு அப்படின்னு சொல்லும் போது ஆமா அப்படிதான் அவ சொன்னா, வேணும்னா பரணிக்கிட்டே நீ ஃபோன் பண்ணி கேட்டுக்கோ அப்படிங்கவும் இது கேட்டதுமே பாக்கியா வந்து இசைக்கிட்ட சொல்றாங்க, என்ன டீ எந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது அதுதான் எனக்கும் புரிய மாட்டேங்குது, சரி நானே ஃபோன் பண்றேன் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வைஜெயந்தி தான் காட்டுறாங்க. வைஜெயந்தி வந்து நம்ம நினைச்சது நடக்காம எல்லாமே போயிடுச்சு, நம்ம என்னெல்லாம் நினைச்சோம் கடைசியில அது நடக்காம இந்த மாதிரிக்கு சிவபாலன் வந்து வீரா கழுத்துல தாலி கட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி வந்து கோவத்தோட இருக்கவும் அடுத்து கௌதம் சொல்றாங்க, இதுக்கு தாம்மா நான் சொன்னேன் இந்த கல்யாணம்லாம் வேண்டாம், அவ குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக வேற ஏதாவது திட்டம் போடலாம்னு சொன்னேன் அப்படிங்கவும் வைஜெயந்தி வந்து கண்ணாப்பின்னான்னு கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப அடுத்து என்ன பண்ணலாம், ஆனா வந்து கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரையும் நான் வந்து அதாவது நல்லபடியா சந்தோஷமா நான் வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா ரத்னாவை தான் காட்டுறாங்க. ரத்னா வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது பரணி வந்து சொல்றாங்க, நாங்க அறிவழகனை பார்த்துட்டு தான் வாரோம் அப்படிங்கவும் உடனே வந்து ரத்னா வந்து பரணி கிட்ட கேட்கறாங்க, அவர் எப்படி இருக்கிறாரு, நல்லா இருக்காரா, நீ போகும்போது என்னையும் கூட்டிட்டு போயிருக்க வேண்டியதுன்னு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ரத்னா சொல்றாங்க, கண்டிப்பா அறிவழகன் அந்த தப்பு பண்ணிருக்கவே மாட்டாரு, என்னமோ ஒரு தப்பு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லும் போது அதுதான் என்னன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து பரணி சொல்றாங்க, ஆமா ரத் ரத்னா நீ சொல்றது கரெக்டு தான், அறிவழகன் தப்பு பண்ணி இருக்க மாட்டாரு, ஆனா அவர் அந்த நேரத்துல அங்க போனதுதான் தப்பாகி போச்சுது அப்படின்னு சொல்லவும் என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே, ஆனா கண்டிப்பா அறிவழகன் தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு, அவர் எப்படியாவது காப்பாத்தணும், எனக்கு இப்பவுமே அவரை பார்க்கணுமே அப்படிங்கவும் நீ கொஞ்சம் அமைதியா இரு, நாளைக்கு நான் உன்னை அழைச்சிட்டு போறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பரணி வந்து இவங்க ரெண்டோருடைய வாழ்க்கையும் எப்படி சரி செய்ய போறாங்க, வீராவையும் சிவபாலனையும் எப்படி சேர்த்து வைக்க போறாங்க, அதே மாதிரிக்கு அறிவழகன் எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு எப்படி நிரூபிக்க போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.